மேற்கொண்டு வருகிறார். நிதித்துறை செயலாளர், தனி செயலாளர் உள்ளிட்டோருடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது வருகின்ற 15ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் துவங்க இருக்கிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஸ்பெயினில் இருந்தபடி காணொலி வாயிலாக அவர் இருக்கக்கூடிய அந்த செயலாளர்கள், தனி முதலமைச்சரின் தனி செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இதில் ஆளுநர் உரையில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற வேண்டும் என்றும் அதனை அடுத்து 19ஆம் தேதி பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதில் இடம்பெற வேண்டிய விஷயங்கள் தொடர்பாகவும் அதன் முக்கிய அம்சங்கள் குறித்தும் அவர் நிதித்துறை செயலாளர் மற்றும் முதலமைச்சரின் தனி செயலாளருமான முருகானந்தம் மற்றும் உமாநாத் அவர்கள் ஸ்பெயினில் இருக்கிறார். அவர்களுடன் உதயச்சந்திரன் ஆகியோருடன் அவர் காணொலி காட்சி வாயிலாக இந்த ஆலோசனையில் ஈடுபட்டார். முன்னதாக திமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவுடன் ஆலோசனை மேற்கொண்ட முதலமைச்சர் இதனை அடுத்து தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட இருப்பது தொடர்பாக அவருடைய தனி செயலாளர்களுடன் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். இதில் முக்கிய அம்சங்களும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாகவே அந்த ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் மற்றும் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய இருப்பது தொடர்பான இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. ஸ்பெயினில் இருந்தபடி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பட்ஜெட் தொடர்பாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நிதித்துறை செயலாளர் தனது தனிச் செயலாளருடன் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகிற 12ஆம் தேதி தொடங்கும் நிலையில் ஸ்பெயினில் இருந்தபடியே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் மற்றும் பட்ஜெட் குறித்து.